இந்த ஆலயத்தில் திருமணம் செய்து கொண்ட யாரும் குழந்தை பேறு இல்லை என்ற ஒரு சோகத்தில் இருந்ததில்லை.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளிலே ஒன்று, இங்கே கலைமகளும் திருமகளும் வந்திருந்து யார் பெரியவர்கள், கல்வியா செல்வமா என்று இந்த காலத்தில் நடைபெறுகின்ற பட்டிமன்றத்தை போன்று அன்றைக்கே நடத்தியிருக்கின்றார்கள். இறைவியின் முன்னாலே கலைமகளும் திருமகளும் வந்து இந்த ஆலயத்தை சிறப்பாக அந்த பட்டிமன்றம் நிகழ்கின்றது. உலகின் இன்பத்திற்கு கல்வியும் தேவை, செல்வமும் தேவை என்று அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ரத மண்டபம் வந்து காணப்படுது. இந்த ரத மண்டபத்தில் வந்து நிறைய திருமணங்கள் வந்து நடைபெறும். ஆண்டுக்கு 2000 திருமணங்களுக்கு மேலே வந்து இந்த மண்டபத்தில் வந்து நடைபெறும். இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பெரிய நாயகி அண்ணியை வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்தில் வந்து திருமணம் செய்து கொள்ளும் பொழுது திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் தேவையான அனைத்து இன்பங்களையும் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து வழங்குவார். எதிரில் காணப்படுது பாருங்க, அதுதான் ராகு கேதுவோட சன்னதி. அதனால் ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நாகதோஷம் மற்றும் கால சொர்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடை ஏற்படுது, குழந்தை பாக்கியமின்மை ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் தனி சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் கேது பகவானை பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ராகு கேது தோஷம் இருந்தாலும் நீங்கும். ராகு பகவான் மற்றும் கேது பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்பாளோட நேரடி பார்வையில் அருள் பாலிக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் ராகு கேது அருள் பாலிக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷம் மற்றும் ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரகன் நாயகி மற்றும் இந்த ராகு கேதுவை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். யோக சித்தரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி வயல்களுக்கு மத்தியில் மிக பிரம்மாண்டமாக காணக்கூடிய உலகியநல்லூரில் அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய சின்ன சேலம் அப்படிங்கிற ஊர்லேருந்து கிழக்கே சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. சின்ன சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார செல்கிறதுக்கு முன்னாடி 7 நிலைகளுடன் கூடிய உயரமான ராஜகோபுரம் வந்து கண்கவர் வண்ணத்தில் வந்து மின்னுது.
7 நிலை ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பிரகநாயகி அன்னியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். புராண மற்றும் சரித்திர சான்றுடைய சிறப்பான தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாலோட திருநாமம் பிரகநாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஆலயத்தோட முகப்புலலாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. பாருங்க, இங்கே மாதிரி நரசிம்மரெல்லாம் செதுக்கி காணப்படுறாங்க. ஆலயத்தோட முகப்புல விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஆலயத்தோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா ஆடல் கலையின் சிறப்பை விளக்கக்கூடிய அனைத்து விதமான சிற்பங்களும் வந்து செதுக்கி காணப்படுது. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. ராஜகோபுரத்தோட நுழைவாயில் இருக்கக்கூடிய அந்த அழகான சிற்பங்கள்லாம் தரிசனம் பண்ணிக்கிறோம். நடராஜர் வந்து அருள் பாலிக்கிறாரு. நடராஜரையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ அழகான முறையில் வந்து சிற்பங்கள்லாம் வந்து செதுக்கி காணப்படுது அப்படின்னு. சுமார் 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய உலகியநல்லூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் பாருங்கள், ஆடல் கலையில் வந்து எந்த மாதிரிலாம் வந்து ஆடல் வந்து ஆட முடியுமோ அந்த காட்சிகள்லாம் வந்து அழகான முறையில் சிற்பங்களாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பரதநாட்டியங்கள் வந்து ஒவ்வொரு அங்காசையும் வந்து காணப்பட்டிருக்கு. அதை எல்லாத்தையுமே வந்து அழகான முறையில் வந்து ஆலயத்தோட கோபுர வாசலில் வந்து பரதநாட்டியம் வந்து எவ்வாறு ஆடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் சிற்பங்களாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ரத மண்டபத்துடன் கூடிய திருமண மண்டபம் வந்து காணப்படுது. இந்த திருமண மண்டபத்தில் வந்து திருமணம் நடத்துறது சிறப்பு. அதை பற்றி ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் கொடிமரம் வந்து காணப்படுது. இந்த திருமண மண்டபம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுதுன்னு. கொடிமர விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. கொடிமர விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பவன் வந்து தரிசனம் தராரு. நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இடதுபுறம் வந்து செல்வ விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. செல்வ விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா சுதை சிற்பமாக அர்த்தநாரீஸ்வரர் வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு லிங்கமேனியா வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். திருச்செங்கோட்டில் இருக்கிற மாதிரியே இந்த இடத்துல வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து சுதை சிற்பமாக வந்து காணப்படுறாரு. அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ண பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். 3 நிலைகள் கொண்ட குறிஞ்சி கோபுரத்தை வந்து கடந்து ஆலயத்துக்குள்ளார வரும் பொழுது யாகசாலை மண்டபம், வாகனசாலை மண்டபம், திருமண ரத மண்டபம், 3 பிரகாரங்களுடைய கோயிலாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட தூண்கள் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது.
ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இடதுபுறம் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ணலாம். அதற்கு முன்னாடி துவார பாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவார பாலர்களை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணலாம். துவாரபாலர்கள் அருகில் பார்த்தோம் அப்படின்னா மயில் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா குரங்கு வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து காணப்படுது. எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இடதுபுறம் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். விநாயகரை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக மூலவருக்கு அருகில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் மற்றும் நந்தி பவன் அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவனை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இங்கே வந்து மூலவருக்கு அருகில் விநாயகர் மற்றும் முருகன் காணப்படுறாங்க. அவங்கள தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த மூலவர் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். லிங்க ரூபத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகியநல்லூர் இந்த ஊரின் பெயர். ஆரம்பத்தில் கோயில் கட்டும் பொழுது 1184 மூன்றாம் குலோத்துங்கனுடைய ஆட்சி காலத்தில் கருவறை, அர்த்த மண்டபம் இது ரெண்டும் கட்டப்பட்டது. கருவறை அர்த்த மண்டபத்துக்கு பிறகு அது யாரும் அதை கண்டுகொள்ளாததனால் 12ஆம் நூற்றாண்டிலிருந்து 200 ஆண்டுகள் வரை அது அப்படியே இருந்தது. 16வது நூற்றாண்டில் மூன்றாவது குலோத்துங்கனுடைய வாரிசாகவும் சோழ மண்டலத்தினுடைய பகுதியாகவும் விளங்கக்கூடிய பழைய தென்னார்காடு மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியை கொண்ட ஒரு பெரிய நிலப்பரப்பு மகதை மண்டலம் என்ற பெயரோடு விளங்கியது. இந்த மகதை மண்டலத்தினுடைய தலைநகரம் ஆலகளூர். ஆலகளூரை தலைமையாக கொண்டு ஆண்டவர்கள் சோழ மன்னர்களுக்கு படைத்தலைவர்களாக விளங்கியவர். சோழ சாம்ராஜ்யம் குன்றிய பிறகு படைத்தலைவர்கள் தலைவர்களாக இருந்து இந்த பகுதியை ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த வகையில் சின்னசேலம் பாளையக்காரர் அந்தாளம் தீர்த்த செழியன் அப்படிங்கிறவர் தான் இந்த ஆலயத்தினுடைய பிற பகுதிகளான ராஜகோபுரம், சிறிய கோபுரம், மடப்பள்ளி, இந்த பக்கம் குதிரைகள் இருக்கக்கூடிய இடம், திருக்குளம், முதலிய வெளிமதில் உள்மதில் எல்லாவற்றையும் அவர் செய்திருக்கின்றார். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு 840 ஆண்டுகள் சில ஆண்டுகளிலேயே உதிர்ந்து போகின்ற நிலையில் இருக்கக்கூடிய கட்டிடத்த வரிசையிலே 840 ஆண்டுகள் இந்த ஆலயம் அப்படியே சிதறி ஏற்படாமல் இருந்தது. இடையிலே சரியான கவனிப்பு இல்லாமல் சபா மண்டபம் என்று சொல்லக்கூடிய அது எரிந்து சாம்பலாகி இடிந்து போய் கிடக்கின்றது. 25 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆலயத்தை இப்படி இருக்கக்கூடாது, இது சிறப்பாக இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்முடைய உலகியநல்லூர் இருப்பவர்களும் குறிப்பாக சின்ன சேலத்தினுடைய 20 ஆண்டுகள் இருந்ததுனால அனைத்து நண்பர்களையும் அன்பர்களையும் அழைத்து வந்து ஒவ்வொரு விசேஷங்கள், அதாவது கார்த்திகை சோமவாரம், மகா சிவராத்திரி, இப்படி பல எத்தனை அன்னாபிஷேகம், பௌர்ணமி பூஜை, இப்படி என்னென்ன விசேஷங்கள் இருக்கின்றதோ எல்லாவற்றையும் அங்கு இருந்த காரணத்தினாலே சின்ன சேலத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய முழு ஒத்துழைப்பினாலே இந்த ஆலயத்தை கொண்டு வந்து அபிஷேகமும் ஆராதனைகளும் யாகங்களும் செய்ய ஆரம்பித்தோம். யாகங்களுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய அந்த அதிர்வு அலைகள் வந்து எல்லா கோயில்களிலுமே, எந்த கோயில்களிலெல்லாம் யாகங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றதோ அந்தந்த கோயில்கள் மிகவும் சிறப்படைந்திருக்கின்றது. உயர்வாக இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய கோயில்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்களுமே யாகங்கள் நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் ஒவ்வொரு பைரவர் பூஜை என்றும் இங்கே கார்த்திகை சோமவாரத்தன்றும் யாகங்கள் இல்லாமல் அபிஷேகமோ ஆராதனையோ இங்கே நாங்கள் செய்யலை. அதன் பலனாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு உதவி செய்து இந்த ஆலயம் சிறப்படைய வேண்டும், அதே மாதிரி உலக மக்களுக்கு கூட எல்லாரும் நன்மையாக இருக்க வேண்டும் என்று காரணத்தினாலே கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளினாலே மிகவும் சிறப்பாகவும் எல்லா வகையிலும் எங்களுக்கு உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த ஆலயத்தினுடைய முக்கியமான சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 20, 21, செப்டம்பர் மாதம் 20, 21 இந்த 2 காலங்களில் சூரிய பகவான் இறைவனுடைய பாதம் தொட்டு வணங்குவதற்குண்டான ஒளி சூரியன் சிவலிங்கத்தின் மீது விழுகின்ற ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்தில் திருமணம் செய்து கொண்ட யாரும் குழந்தை பேறு இல்லை என்ற ஒரு சோகத்தில் இருந்ததில்லை. இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளிலே ஒன்று, இங்கே கலைமகளும் திருமகளும் வந்திருந்து யார் பெரியவர்கள், கல்வியா செல்வமா என்று இந்த காலத்தில் நடைபெறுகின்ற பட்டிமன்றத்தை போன்று அன்றைக்கே நடத்தியிருக்கின்றார்கள். இறைவியின் முன்னாலே கலைமகளும் திருமகளும் வந்து இந்த ஆலயத்தை சிறப்பாக அந்த பட்டிமன்றம் நிகழ்கின்றது. உலகின் இன்பத்திற்கு கல்வியும் தேவை, செல்வமும் தேவை என்று அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு திருவாணிவாது அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் இருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களை பற்றியான ஒரு சுகங்களும் மஞ்சரி இன்னும் போன்ற பற்ற சிற்றிலக்கியங்களிலே இருந்திருக்கின்றது. ஆலயங்கள் எல்லாமே வழிபடுவதற்குண்டானது என்று பழமையான அந்த ஆலயம் இன்றைக்கு ஓரளவு வந்து சிறப்பாக இருக்கின்றது.
ஜீவசமாதி சொல்லுங்க.
ஆலயத்தினுடைய வாயு முறையில் ஒரு ஜீவ சமாதி இருக்கின்றது. யோக சித்தர் என்பவர் இங்கே வந்திருந்து இந்த ஆலயத்தினுடைய அமைப்பை பயன்படுத்தி இங்கேயே அவர் ஜீவ சமாதி அடைந்ததற்குண்டான அடையாளங்கள் இருக்கின்றன.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய வழி சேலம் சென்னை நெடுஞ்சாலையில் கள்ளக்குறிச்சியை அடுத்திருக்கக்கூடிய சின்ன சேலத்திலிருந்து 17, 37, 28 நகர பேருந்து இருக்கின்ற வசதி இருக்கின்றது. அது இல்லாமல் இப்போ புதுசாக கள்ளக்குறிச்சியிலிருந்து மினி பஸ் அதை விட்டுருக்காங்க. அந்த வகையில் எப்போ வேணாலும் நீங்கள் போக்குவரத்து செலவு, போக்குவரத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து பார்த்துட்டு போகலாம் தாராளமாக.
சின்ன சேலத்துலேருந்து இந்த கோயில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
12 கிலோமீட்டர்.
12.
சின்ன சேலத்திலிருந்து 12 கிலோமீட்டர்,
சின்ன சேலத்திலிருந்து கிழக்கே உள்ளது.
கள்ளக்குறிச்சியிலேருந்து
கள்ளக்குறிச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர்,
20
20 கிலோமீட்டர், சின்ன சேலத்துலேருந்து 12 கிலோமீட்டர்.
உலகியநல்லூர்லேருந்து 3 கிலோமீட்டர் வரும்.
ஆமாம், 5
3 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர் தொலைவில் புக்கிரவாரி
கிலோமீட்டர்.
ரயில் நிலையம்.
ரயில் நிலையம், 4 கிலோமீட்டர் தொலைவில் பெரிய சிறுத்தூர் ரயில் நிலையம் இருக்கின்றது.
பெரிய சிறுத்தூர்.
ரயில் வரக்கூடியவர்கள் அந்த வகையில் வந்து இறைவனை தரிசிக்கலாம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், இந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் வந்து நமக்கு வந்து எடுத்துரைச்சாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க தூண்கள் முழுவதிலும் பார்த்தோம் அப்படின்னா சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து காமதேனு சிவபெருமானையும் வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பம் வந்து காணப்படுது. இது எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட முதல் பிரகாரங்களாக வலம் வரும். இந்த தலம் பார்த்தோம் அப்படின்னா 3 பிரகாரங்கள் கொண்டு மிக பிரம்மாண்டமான தலமாக காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் கைகூடும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பெரிய நாயகி இருவரும் திருமண கோலத்தோடு கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறதுனால எவ்வளவு கொடிய திருமண தடை இருந்தாலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே திருமணம் வந்து கைகூடும். அடுத்ததாக நால்வர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நால்வரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நால்வரை தரிசனம் பண்ணோடனே 63 நாயன்மார்களும் அருள் பாலிக்கிறாங்க. 63 நாயன்மார்களையும் தரிசனம் பண்ணிக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து பார்த்துடலாம். 1184ஆம் ஆண்டு வீரராஜேந்திர சோழன் அப்படிங்கிற மூன்றாம் குலோத்துங்க மன்னனோட ஆணைப்படி மகதை மண்டலத்தை ஆண்ட வானகோவராயன் அப்படிங்கிறவனால் வந்து உலகியநல்லூர் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலோட கருவறை அர்த்த மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. இன்றைய விழுப்புரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வந்து மகதை மண்டலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதன் தலைநகராக ஆரகுலூர் வந்து இருந்திருக்கு. மகதை வானவர்கள் சோழ அரசர்களின் கீழ் சிற்றரசர்களாகவும் அரசு அதிகாரிகள் படைத்தலைவர்களாகவும் இருந்துள்ளனர். மகதை மண்டலத்தின் ஜமீன்தார்களாக சின்ன சேலத்தை சேர்ந்த பாளையக்காரர்கள் சுமார் 72 கிராமங்களுக்கு சிற்றரசர்களாக இருந்துள்ளதாக இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து கூறுது. மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் பார்க்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல வந்து சப்த மாதர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. சப்த மாதர்களை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த சப்த மாதர்களை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மையடையும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த சப்த மாதரை தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சர்பத்தோடு கூடிய விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு கீழே பிரகாரத்தை வளம் வரும்போது மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும்போது நர்த்தன கணபதி வந்து அருள் பாலிக்கிறாரு. நர்த்தன கணபதி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மிகப்பெரிய ஆலயமாக கற்றாலியாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயம் வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து பராமரிக்கப்படுது. நர்த்தன கணபதியை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியும் சப்த மாதர்களும் நேருக்கு நேர் அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். சப்த மாதர்கள் மற்றும் தட்சிணாமூர்த்தி நேருக்கு நேர் அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னா திருமண தடையை நீக்கக்கூடிய தலம். அதனால் வந்து எங்களுக்கு 30 வயது 35 வயதாகி இன்னும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் இந்த தலத்துக்கு வந்து தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் அருள் பாலிக்கக்கூடிய சப்த மாதர்களை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். அடுத்ததாக காசி விஸ்வநாதர் வந்து அருள் பாலிக்கிறாரு. காசி விஸ்வநாதர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயத்தோட பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், அண்ணாமலையார் மற்றும் யோக சித்தர் ஆகியோர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ராஜகோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மிக பிரம்மாண்டமான ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுதுன்னு. காசி விஸ்வநாதர் வந்து தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து லிங்கோத்பவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. லிங்கோத்பவர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை சஷ்டியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்ததாக எம்பெருமான் நாராயணன் வந்து அருள் பாலிக்கிறாரு. நாராயணன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நாராயணனுக்கு நேர் எதிரிலேயே கருட பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நாராயணன் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
அடுத்ததாக அண்ணாமலையார் வந்து அருள் பாலிக்கிறாரு. அண்ணாமலையார் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். திருவண்ணாமலை தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு செய்த பலன் வந்து இவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக யோக சித்தரோட ஜீவசமாதி வந்து காணப்படுது. யோக சித்தரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக கஜலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை அடையும். கஜலட்சுமி அன்னையை வழிபாடு செய்துட்டு இந்த தலத்தோட உள்பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வந்துட்டுருக்கோம். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷங்கள்லாம் நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரகநாயகி அன்னை சன்னதிக்கு எதிரில் ராகு கேது இருவரும் தனி சன்னதியில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அம்பாள் சன்னதியை வலம் வந்த பிறகு அந்த தலத்துக்கு செல்லும் பொழுது மேலும் அந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் பார்க்கலாம். பிரம்மதேவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பிரம்மதேவரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்க்கை அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக துர்க்கை அன்னையை வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். துர்க்கை அன்னையை தரிசனம் பண்ண பிறகு சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வந்துட்டுருக்கோம். ஆலயம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட சிறப்பை விளக்கக்கூடிய கல்வெட்டுகள் வந்து நிறைந்து காணப்படுது. கலைவாணியும் மகாலட்சுமியும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது கல்வி பெரியதா செல்வம் பெரியதா அப்படின்னு சொல்லி ஒரு போட்டியே நடந்தது. அந்த போட்டிக்கு வந்து தீர்ப்பை வழங்கிய அன்னையா பிரகநாயகி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த இடத்துல நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை தரிசனம் பண்ணிட்டு நவகிரகங்களை வந்து வலம் வரலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும். நவகிரகங்களை தரிசனம் பண்ணிட்டு நவகிரகங்களை வந்து நம்ம வந்து வலம் வந்துட்டுருக்கோம். நவகிரகங்களை வலம் வந்து முடிஞ்சோடனே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் மற்றும் சூரிய பகவானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். நவகிரகங்களை தரிசனம் பண்ணோடனே சிவபெருமான் அருள் பாலிக்கிறாரு. மேற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தேய்பிறை அஷ்டமியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு மிக சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம், சத்ரு உபாதை அனைத்து நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவான் வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 20, 21 மற்றும் செப்டம்பர் மாதம் 20, 21 ஆகிய தேதிகளில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை சூரிய பகவான் வந்து தரிசனம் செய்கிறதா வந்து சொல்லப்படுது. ஆண்டிற்கு 4 முறை இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அர்த்தநாரீஸ்வரரை சூரிய பகவான் வந்து தரிசனம் பண்ணுறாரு. அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி மூலவர் அருள் பாலிக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். அடிக்கடி தம்பதிகளுக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படுது, சண்டை சச்சரவால் வந்து வாடக்கூடிய தம்பதிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா கருத்து வேறுபாடு காரணமாக டைவர்ஸ் செய்கிற வரைக்கும் போயிருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும்.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ரத மண்டபம் வந்து காணப்படுது. இந்த ரத மண்டபத்தில் வந்து நிறைய திருமணங்கள் வந்து நடைபெறும். ஆண்டுக்கு 2000 திருமணங்களுக்கு மேலே வந்து இந்த மண்டபத்தில் வந்து நடைபெறும். இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பெரிய நாயகி அன்னையை வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்தில் வந்து திருமணம் செய்து கொள்ளும் பொழுது திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் தேவையான அனைத்து இன்பங்களையும் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து வழங்குவார். அதாவது இந்த தலத்தில் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு வந்து உரிய காலத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி உரிய காலத்தில் வந்து தேவையான செல்வம், நிம்மதி, நல்ல குடும்ப வாழ்க்கை ஆகியவை வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரோட அருள்னால வந்து சித்திக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து ஆண்டுக்கு வந்து 2000க்கும் மேற்பட்ட திருமணங்கள் வந்து நடக்குது. காமதேனு சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான மகிழ மரம் வந்து காணப்படுது. அனுராதா நட்சத்திரத்தோட தலவிருட்சமாக மகிழ மரம் வந்து காணப்படுது. அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மகிழ மரம் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய இந்த தலத்திற்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களோட வாழ்க்கை வந்து மேன்மை பெறும். மேலும் வந்து அவர்கள் இந்த தலத்துக்கு வரும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மகிழ மரத்துக்கு சிறிது நீர் வாற்று செல்லும் பொழுது மகிழ மரம் எப்படி வளருதோ அதே மாதிரி அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கை வந்து வளரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து திருமணம் செய்து கொள்ளும் பொழுது திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் அனைத்து விதமான நன்மைகளையும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வழங்குவார். அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்தில் வந்து திருமணம் செய்துக்கிறது வந்து மக்கள் வந்து விரும்பி ஆண்டுக்கு வந்து 2000லேருந்து 2500 திருமணங்கள் வரைக்கும் நடைபெறுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கல்யாணம் செஞ்சு 6 மாதத்துலேயே டைவர்ஸ், 1 வருஷத்துலேயே டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த தலத்தில் வந்து கல்யாணம் செய்து கொள்ளும் பொழுது வாழ்நாள் முழுவதும் கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒரு இனிமையான இல்லறத்தை வந்து நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த தலத்தில் வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எந்த தோல்வியுமே கிடையாது. உரிய பருவத்தில் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வந்து வழங்குவார் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இடதுபுறம் வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். விநாயகருக்கு நேர் எதிரிலேயே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரகன்நாயகி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். மிகப்பெரிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய உலகியநல்லூரில் அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. குடும்ப வாழ்வில் சிக்கலால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் பிரகன்நாயகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது குடும்ப வாழ்வில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவரும் கிழக்கு நோக்கி திருமண கோலத்தோடு காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தோஷங்கள் இருந்தாலும் அந்த திருமண தோஷங்கள்லாம் நம்மை விட்டு நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும்.
இந்த மாதிரி அம்பாள் சன்னதிக்கு எதிரில் வந்து நந்தி இருக்கிறாரு அப்படின்னா அந்த நந்தி வந்து சோம நந்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதிக்கு எதிரில் வந்து சிம்ம வாகனம் வந்து காணப்படும். இந்த மாதிரி சோம நந்தி இருக்குன்னா இந்த சோம நந்தியை வழிபாடு செய்த பிறகு அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய செல்லணும். அம்பாளை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த சோம நந்திக்கு முன்னாடி நின்று சோம நந்தீஸ்வரா போற்றி, சோம நந்தீஸ்வரா போற்றி, சோம நந்தீஸ்வரா போற்றி அப்படின்னு 3 முறை ஜபம் செய்த பிறகு அம்பாளை வந்து தரிசனம் பண்ண போகணும். சோம நந்தீஸ்வரர் தரிசனம் பண்ணோன்னே விநாயகர் அருள் பாலிச்சார். விநாயகரை தரிசனம் பண்ணோன்னே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் பிரகநாயகி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வந்து திருமண கோலத்தோடு கிழக்கு நோக்கி சாமிக்கு இடதுபுறமாக வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் வந்து அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் வந்து லிங்கமேனியாகவும் சாமிக்கு இடதுபுறமாக அம்பாள் வந்து நின்ற கோலத்தில் வந்து பிரகநாயகி அப்படிங்கிற பேரில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது காலம் முழுவதும் நமக்கு வந்து இன்பமான வாழ்க்கையை வந்து சித்திக்கும். எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அன்னையோட அருள்னால திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் கைகூடும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாகதோஷம் மற்றும் கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து திருமண தடையால் வந்து எத்தனையோ பேர் வந்து அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரகநாயகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரில் ராகு பகவான் மற்றும் கேது பகவான் இருவரும் தனி சன்னதியாக தனி விமானத்தோடு அருள் பாலிக்கிறாங்க. எதிரில் காணப்படுது பாருங்க, அதுதான் ராகு கேதுவோட சன்னதி. அதனால் ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நாகதோஷம் மற்றும் கால சொர்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் திருமண தடை ஏற்படுது, குழந்தை பாக்கியமின்மை ஏற்படுது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் தனி சன்னதியில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் கேது பகவானை பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ராகு கேது தோஷம் இருந்தாலும் நீங்கும். ராகு பகவான் மற்றும் கேது பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்பாளோட நேரடி பார்வையில் அருள் பாலிக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் ராகு கேது அருள் பாலிக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷம் மற்றும் ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரகன்நாயகி மற்றும் இந்த ராகு கேதுவை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியமின்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரிலேயே இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்த குளத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மகந்தை மண்டலத்தின் ஜமீன்தார்களாக சின்ன சேலத்தை சேர்ந்த பாளையக்காரர்கள் சுமார் 72 கிராமங்களுக்கு சிற்றரசர்களாக இருந்துள்ளதாக கல்வெட்டுகள் வந்து கூறுகிறது. இவர்கள் மரபில் வந்த அந்தாளன் தீர்த்த செழியன், தாகம் தீர்த்த செழியன், கங்காதர செழியன், திருவேங்கட செழியன் ஆட்சி செய்ததாகவும் இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள் வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துது.
இவர்களில் வந்து அந்தாத தீர்த்தசலியன் என்பவரை இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலோட 7 நிலையுடைய ராஜகோபுரம் மற்றும் 3 நிலையுடைய உள்கோபுரம் மற்றும் உள் மற்றும் வெளி பிரகார மதில் சுவர்கள், மடப்பள்ளி, யாகசாலை, வாகனசாலை, திருக்குளம் ஆகியவற்றை வந்து கட்டி தந்ததாக இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள் வந்து கூறுது. ரத மண்டபத்தோடு இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த திருமண மண்டபத்தில் நாம் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது வாழ்நாள் முழுவதும் நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. உலகிய நல்லூரில் அருள் பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.